Hi friends, welcome to our channel.
Hi friends, welcome to our channel.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பாப்பாங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி என்னென்னா தமிழில் பேச்சு போட்டி ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு ஏதாவது மூணு ஹெட்டிங் கொடுத்துருந்தாங்க. அதில் மூணு நிமிஷம் அளவுக்கு நம்ம பேச விடணும். அப்போ நான் கொஞ்சம் ஒரு ஷீட் அளவுக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன். ஏ ஃபோர் ஷீட் அளவுக்கு பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் எழுதி கொடுத்துருந்தேன். படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு என்கிட்ட சொல்லி காமிச்சாங்க ஸ்கூலுக்கு. இந்த பொண்ணும் சொல்லிட்டா, இன்னொரு பொண்ணும் இருக்குது, இன்னொரு பொண்ணும் இப்போ என்கிட்ட சொல்லு. ட்வின்ஸ் இவங்க ரெண்டு பேருமே, ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான். இந்த பொண்ணும் சொல்லியாச்சு. இவ பேர் நிக்கிதா. இவ கொஞ்சம் மெதுவாக தான் சொன்னா. அப்புறம் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. மத்தியானமே வந்துட்டாங்க. வந்தோடனே நாங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். ஒரு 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 விஷயம் மட்டும் வாங்க போகிறோம். வாங்க போகிற வழியில் என்னன்றதை சொல்கிறோம். ஆட்டோ வந்துருச்சு. ஆட்டோ வர சொல்லியிருந்தோம், ஆட்டோவும் வந்துருச்சு. தம்பி முன்னாடியே போய் ஏறிட்டான் அமுதன். நாங்கள் ஆட்டோவில் இப்போ ஏறியாச்சு. நாங்கள் இப்போ ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஹாய் சொல்கிறாங்க.
ஆமாம், நாங்கள் வந்து எங்கனாச்சும் வெளியில் போனாலே வந்து நாங்கள் எங்களுக்கு பிடிச்சது ஏதாச்சும் ஒன்றுனாச்சும் வாங்கிடுவோம்.
இதுதாங்க இவங்க ஸ்கூலு, இவங்க படிக்கிற ஸ்கூலு.
ஆ,
ரொம்ப பக்கம்தான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டிலேருந்து ஸ்கூல் போகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸு ப தான் ஆகும். போயிடுவாங்க எப்பயுமே. அடுத்து போகிற வழியிலே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தாங்க. எங்கே போனாலும் பிள்ளைங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கூட்டிகிட்டு போயிடுவேன். அவங்களும் வீட்டிலையே இருக்க ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால் என்னோட சேர்ந்து கூட்டிகிட்டு போயிடுவேங்க. இந்த இது தாங்க யானை மலை. போகும்போது நல்ல வியூ எப்படி அழகாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சரி அதையும் லைட்டாக ஷூட் பண்ணுவோம் தான் அப்படியே எடுத்தோம். நல்லா பேசிக்கிட்டே
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன்.
இது வந்து கிட்டத்தில் எடுத்திருக்கோம்.
இதில்
ஆ நல்லா அழகாக இருக்குது.
பச்சை பசே நான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
இது வந்து ஒரு நிற வந்து பெருசு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
நாங்கள் எங்கள் அம்மா ஊருக்கு போகும்போதும் இந்த மலையை தாண்டி தான் அந்த சைடு போவோம். அதனால் அடிக்கடி போகிற இடம். இதோ நாங்கள் எங்கே போகணுன்னு சொன்னோமோ அந்த இடம் வந்துருச்சு. டெக்கத்லான் தான் வந்தோம். என்னன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கேட்டிங்கில் வந்து ரெண்டு வீல் இருந்துச்சு. அது சிங்கிள் வீலாக மாற்றணும்னு சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில். அதனால சரி அதை மாற்றலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தா இது வாங்கணும், யோகா மேட்டு.
யோகா மேட்.
யோகா மேட்டு வந்து கேட்டிருந்தாங்க. அது வாங்குறதுக்காக தான் வந்திருந்தோம். வாங்க உள்ளே போகலாம்.
நல்லா ஜாலியாக இறங்கி போகிறாங்க. ஆனால் வரும்போது ரொம்ப சேடாக வருவாங்க பாருங்கள்.
ஒரு ட்விஸ்ட்.
போகிற வழியிலே என் மகனுக்கு எதையாச்சும் பார்க்கணும். யோகா மேட்டெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பெரியவங்களோட சைஸ் தான், பிள்ளைங்களுக்கு வந்து நாளைக்கு தான் வரும், நீங்கள் நாளை கழித்து வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதனால பிள்ளைங்க வந்து ரொம்ப கவலை, கவலையே அவங்கள தாங்கவே முடியலை. வந்து ஏமாற்றமாக திரும்பி போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி வாங்கப்பா, பெண்ணை நாளை கழித்து வந்து வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். போகிற வழியிலே வாங்க வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிக்கிடுவோம், அதனால் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கவலையாக இருந்த பிள்ளைங்களை மனசை மாற்றி அப்படியே கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். இப்போ வந்து வீட்டு ஜாமான் தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நான் சொல்ல சொல்ல என் பிள்ளைங்க தான் எடுத்து ட்ராலியில் போட்டு தள்ளிக்கிட்டே வந்தாங்க. அவங்களுக்கும் அப்போ தானே நேம் எல்லாம் தெரியும்.
ஆமாம், எங்கள் அம்மா சொல்கிற முதல்ல நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். கோல்டு வின்னர் அந்த மாதிரி என்ன அந்த மாதிரிலாம்.
எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாங்கள் எடுத்து போட்டோம். மிச்சதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, அதை நாங்கள் எடுத்து போட்டோம்.
வாங்க என்னென்ன வாங்கலான்னு பார்க்கலாம்.
இதெல்லாமே வந்து
கடையில் ஒரு ரவுண்டிங் ரவுண்டிங் போகலாம். வீட்டுக்கு தேவையான பயர் ஐட்டம் எண்ணெய் எல்லாம் வீட்டில் எல்லா பேரும் வாங்குவோம்ல, அந்த திங்ஸ் தாங்க. சமைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே வாங்கியாச்சு அந்த மாதத்துக்கு. எல்லாம் ஃபுல்லாக வாங்கியாச்சு. வாங்கிட்டு கடைசியாக பில் போட்டு கிளம்பவே கடைக்குள்ளேயே எப்படியும் ஒரு மணி நேரம் நாங்கள் இருந்திருப்போம். சுற்றி சுற்றி இதில் பிள்ளைங்க வேறு, அம்மா இது வேணும்மா, அம்மா அது வேணும்மா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. என் மகன் நூடுல்ஸை மொத ஆளாக எடுத்து வச்சிட்டான். அம்மா நூடுல்ஸ் வேணும்மா அப்படின்னு சொல்லிட்டு. என் மக பாப்கார்ன் எடுத்து வைக்கிது, சாக்லேட் வேணும்னுது, ஃபைவ் ஸ்டார் வேணும்னுது, கடையில் இருக்கிறதெல்லாம் கேட்குறாங்க. என்னால் முடிஞ்சதை வாங்கி கொடுப்பேங்க. அமுதன்
இப்போ வந்து நாங்கள் இவ்வளோதான் வாங்கியிருக்கோம், இன்னும் வேறு வாங்கணும்.
இனி வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ஆட்டோ ஃபுல்லாக இது ப்ரிங்கிள்ஸ் வாங்கினாங்க, அதை வரும்போதே சாப்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. இனி போகிற வழியில் நாங்கள் காய் இதுகள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். காயெல்லாம் வாங்கிட்டோம், அதை நாங்கள் வீடியோ எடுக்கலை. வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மூட்டையும் முடிச்சுமா ஒரு வெள்ளை மூட்டையும் சேர்ந்து உட்காந்துருக்கு.
அவங்க அப்பாட்ட அமுதன் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பாருங்கப்பா பாருங்கப்பான்னு கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு திங்ஸாக அப்பா இதுப்பா அதுப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தாங்க.
முக்கியமாக எங்களோட ஸ்நாக்ஸை தான் என்னோட தம்பி ரொம்ப காமிச்சிக்கிட்டாங்க. ஏன்னா இது அவ அவனுக்கு பிடிச்சதை வாங்கினனால.
எனக்கு பலாப்பழம் பிடிக்கணும், ஒரு பலாப்பழத்தையும் வழியிலேயே பிடிச்சிட்டோங்க. அதை ஒன்று தூக்கிட்டோம். இனி ஃபுல்லாக என்னென்ன இருக்குது, அவங்களுக்கு வாங்கின ஸ்நாக்ஸ் எடுத்து ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்ருக்காங்க. இது பேர் என்னப்பா?
சுப் இது வந்து சுப்பா சுப்ஸு வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும், புளிக்கும், கொஞ்சம் இனிக்கும்.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் எங்கள் மூணு பேருக்குமே ரொம்ப பிடிச்சி.
ஃபேவரட்.
இப்போ வாங்க அதை சாப்பிட்றலாம்.
இது வந்து சாப்பிட்டாலே எனக்கு பிடிக்கும். அதில் எனக்கு செவன் அப் ஃப்ளேவர் தான் பிடிக்கும். ஆனால் இங்கே ரெயின்போ ஃப்ளேவர் இருந்தனால ரெயின்போ ஃப்ளேவரே வாங்கிட்டாங்க. அது நல்லா இருந்துச்சு.
இது இது என்னன்னா, இது வந்து வீடு அலசும் போது இல்லைன்னா துடைக்கும் போது அந்த லிக்விடை கொஞ்சோன்னு ஒரு மூடி அளவுக்கு நம்ம ஊற்றுனோம்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இது ஜவ்வாது சென்ட்டு இதெல்லாம் போட்டால் தலைவலிக்கும், அதனால் ஜவ்வாது நான் வாங்கினேன். எனக்கு பிடிக்கும் ஜவ்வாது, ஜவ்வாது வாங்கிட்டேன். இனி ஃபுல்லாக என்னங்க, அவங்க அப்பா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா இன்னொரு வேலை எனக்கு வந்துருச்சு, மீன் வந்துருச்சு. அதனால எல்லாத்தையும் அவங்க அப்பா பிள்ளைங்க எல்லாத்தையும் சேர்த்து கொட்டி வச்சு இந்த அரேஞ்ச் பண்ணுற வேலையெல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க. இந்த மீன் வந்துருச்சுங்க, சாயங்காலமே வந்துருச்சு. இதை உரசி க்ளீன் பண்ணி இதை ஒரு குழம்பு வச்சு ஒரு வறுவல் பண்ணி வைக்கணும். அது நம்மளோட வேலை. அவங்க ஃபுல்லாக அந்த வேலையை பார்க்கட்டும்னு நான் இந்த வேலையை பார்க்க வந்துட்டேங்க. சாம்பெல்லாம் தடவியாச்சு உரசுறதுக்காக. ஃபுல்லாக அப்படியே க்ளீன் பண்ணிடுவோம். வெறா மீன்க நல்லா உயிரோடு தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணியும் உயிர் இருந்துச்சு ஃபுல்லாக. இனி வந்து இதை கட் பண்ணியாச்சு. இதான் கட் பண்ணி வந்துருச்சு ஃபுல்லாக. இனி குழம்புக்கு தனியாக, வறுக்கிறதுக்கு தனியாக நம்ம பிரித்து வச்சிட வேண்டியதான். ஆல்ரெடி மொதல் உள்ள வீடியோவில் நான் குழம்பு வறுவல் எப்படி வைக்கிறதுன்னு போட்டிருக்கேன். வைக்க தெரியாதவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுறாங்க. அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கும் போதே என் மகன் அம்மா நூடுல்ஸ் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் நூடுல்ஸை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மீனை சாப்பிட முடியாது, பேசாமல் உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேங்க. எல்லாத்தையும் டப்பா டப்பாவாக கூட்டி வச்சுட்டாங்க. எனக்கு ஒரு வேலையே மிச்சமாயிருச்சு.
அங்கே பாருங்கள், நைட்டு ஒரு ஆறு ஏழு மணி ஆயிடுச்சு, இருட்டு ஆயிடுச்சு. அப்போ தாங்க சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சமைச்சு முடிச்சாச்சு. இந்த அரேஞ்ச் பண்ணுற வேலையெல்லாம் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க. அமுதனும் ஊடால ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். குட்டி குட்டி வேலைகள் குழந்தைகளால் என்ன பண்ண முடியும், சின்ன பிள்ளைங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த வேலைகளை வந்து நீங்கள் சொல்லி கொடுக்கலாம், கற்றுக் கொடுக்கலாம். அம்மா அப்போ தான் அதுகளுக்கு வந்து சரி அம்மா ஒரே ஆள் எல்லா வேலையும் பார்க்குறாங்களே, நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ற ஹெல்பிங் மைண்டு வந்து வரும். இப்போ இருந்தே நம்ம சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா ஓ வேலையெல்லாம் பண்ணுறதே அதுகளுக்கு வந்து பழக்கத்துக்கு அப்புறம் வராதுங்க. திடீர்னு நம்ம பெருசான பிறகு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொன்னால் அதுகளால் மனசு ஏற்றுக்கிற முடியாது. அப்போது நம்மளோட வேலையை நம்ம பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து வரும். அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மீனை பொரிச்சிட்டேங்க. பொரிச்சு மொதல் இவங்களை சாப்பிட விட்டுட்டேன். தூங்குனாலும் தூங்கிடுவாங்கன்னு சாப்பிட விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு மீனை நீங்கள் சாப்பிடுங்கன்ட்டு அப்புறம் சாப்பாடை சாப்பிட்டு தூங்க போட்டுட்டேங்க. இன்றைக்கி நாள் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.